அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தியானம் என்பது உள்ளிருந்து மலரும் ஒரு நிகழ்வு. அது வெளிப்புற செயல் கிடையாது. அது ஒரு பயிற்சி கிடையாது. செய்யக்கூடிய செயலும் கிடையாது. யோகா, உடற்பயிற்சி போல வெளியுலகில் செய்யக்கூடிய செயல் இல்லை. நமக்குள் மலரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு, உணரக்கூடிய ஒரு தன்மை. ஒன்றும் செய்யாமல் இருப்பதே தியானம். சும்மா இரு, சுகமாய் இரு. நீங்கள் ஒரு பைக்கை ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கு ரெஸ்டே கிடையாது. அதிகபட்சம் அதை எவ்வளவு தாறுமாறாக ஓட்ட முடியுமோ அப்படி ஓட்டுறீங்க. சர்வீஸ் பண்ணுறதில்ல, மெயின்டெனன்ஸ் கிடையாது. இந்த நிலையில் அந்த பைக் சீக்கிரமாக பழுதாகிவிடும். இப்படி தான் ஓய்வில்லாத எந்த ஒரு இயக்கமும் கூடிய விரைவில் சீர்கெட்டுவிடும். அப்போ எந்த ஒரு இயக்கத்திற்கும் ஓய்வு வேண்டும். நாம் தினமும் காலை எழுந்ததிலிருந்து நம் உடலும் மனமும் இயக்கத்திலேயே இருக்கு. நம்ம கை ஒரு வேலை செய்யுது, கால் ஒரு வேலை செய்யுது, கண் எதையோ பார்த்துக்கிட்டு இருக்கு, வாய் எதையோ பேசிக்கிட்டு இருக்கு, மனம் எதை எதையோ திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆஃபீஸில் இருக்கும்போது வீட்டை பற்றிய யோசனை, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஆஃபீஸில் நம்ம இன்னும் முடிக்காத ஒர்க்கோட டென்ஷன், இப்படி ஏகப்பட்ட எண்ணங்கள். நம் மனமும் உடலும் இது போல் இயங்கி இயங்கி ரொம்ப டயர்டாக இருக்குது, களைப்பாக இருக்குது. நைட் ஆனதும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தூக்கம் வந்துடுது. ஏன்னா களைப்பான சோர்வான உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு தேவைப்படுகின்றது. இதற்காக இறை சக்தி நமக்கு அளித்த வரப்பிரசாதம்தான் தூக்கம். நாம் தூங்கும் போதும் மூச்சோட்டம் இருக்குது, இதயம் துடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் நமக்கு அதற்கான விழிப்புணர்வு கிடையாது. இப்படி மனம் முழுமையாக செயலற்று இருக்கும்போது கனவுகள் கூட வராத நேரம்தான் ஆழ்மனம் துடிப்பாக இயங்க ஆரம்பிக்கும். இந்த நிலையில ஆழமான தூக்கம் வரும். அப்பொழுது cosmic எனர்ஜி, பிரபஞ்ச சக்தியானது உடல் முழுக்க பாய்ந்து நமக்கு காலையில் நாம் எழுந்துக்கும் போது அத்தனை சோர்வும் நீக்கம் பெற்று நம் உடலும் மனமும் புத்துணர்ச்சியாக இருக்குது. இந்த அத்தனை நிகழ்வும் நம் விழிப்புணர்வு இல்லாமலேயே தூக்கத்திலேயே நடக்குது. இதே போன்று நம் மனமானது நம் விழிப்புணர்வோடு செயலற்று இருக்கும்போது நாம் பிரபஞ்ச ஆற்றலுடன் தொடர்பு கொள்ளும் கலையே தியானம். தூங்கும்போது நமக்கு விழிப்புணர்வு இல்லை, மனம் செயலற்று இருக்கு, அப்போ நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குது. நம் விழிப்போடு தூங்காமல் இருக்கும்போதும் அதே காஸ்மிக் எனர்ஜியோட நம்மளால் தொடர்பு கொள்ள முடியும். அதற்கு பெயர் தான் தியானம். ஆனால் இந்த நிலையில் நாம் முழு கவனத்தோடு விழிப்போடு இருப்போம்.
விழிப்புணர்வு இல்லாத தியானமே தூக்கம். விழிப்புணர்வோடு கூடிய தூக்கமே தியானம். தியானத்தன்மையை உணரக்கூடிய ஆன்மாக்கள், தியானிகள் தங்களுக்கு தேவைப்படும் போது மனதை செயலற்று இருக்க வைத்து பிரபஞ்ச ஆற்றலை உள்வாங்கிக் கொள்வார்கள், கிரகித்து கொள்வார்கள். நிகழ்காலத்தில் ஒரு ஆன்மாவானது விழிப்புணர்வோடு இருக்கும்போது அங்கே தியானம் மலர்கிறது. தியானத்தன்மையில் ஒவ்வொரு ஆன்மாவும் இறை சக்தியோடு தொடர்பில் உள்ளது. அண்டத்தில் சர்வமாயிருக்கும் சக்தி பிண்டத்தில், அதாவது உடலில் உயிரென இருக்கிறது. அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது. இதனை தியானத்தில் மட்டுமே உணர முடியும். நம் உடலில் உயிர் இருக்கும்போதே மட்டும்தான் அந்த எல்லையில்லாத பிரபஞ்ச சக்தியை, இறை சக்தியை உணர முடியும். இதற்காகவே இந்த அற்புதமான மனித பிறவியை இறைவன் நமக்கு அளித்துள்ளார். இப்படி உடலும் மனமும் ஆன்மாவும் தளர்வு நிலையில் இருக்கும்போது தியானம் நிகழ்கின்றது. வெறும் மூச்சை கவனித்தல் தியானம் கிடையாது. எல்லா பயிற்சியும் தியான நிலைக்கு போவதற்கான முன்னேற்பாடுகளே தவிர தியானம் கிடையாது. ஒரு செயலையோ ஒரு பயிற்சியையோ செய்வது தியானம் கிடையாது. ஆனால் தியானம் ஒரு செயலில், அதாவது ஒரு பயிற்சியில்தான் தொடங்கும். இறுதியில் தியானத்தன்மையில் முடியும். பக்தி யோகம், கர்ம யோகம், ஞான யோகம், கிரியா யோகம், இப்படி ஏதேனும் ஒரு வழியில், செயலில், பயிற்சியில் தியானம் தொடங்கும். அந்த பயிற்சியையே நாம் தியானம் என்று தவறாக நினைத்து விடுகிறோம். ஆனாபானா தியானம், குண்டலினி தியானம், சக்ரா தியானம், ஆழ்நிலை தியானம், ஆல்பா தியானம், மந்திர தியானம், மூச்சு பயிற்சி, வாசி யோகம், இப்படி ஏகப்பட்ட தியான முறைகளும் பயிற்சிகளும் உள்ளன. இவை வெறும் செயல்முறைகள், பயிற்சிகளே தவிர தியானம் கிடையாது. ஒரு பயிற்சியை தொடர்ந்து நீங்கள் செய்து வரும்போது, உங்கள் உள்ளே உள்முகமாக பயணப்படும் போது உங்கள் ஆன்மாவானது ஒளிர்விட்டு பிரகாசமாக அதன் உண்மை தன்மையிலிருந்து மலரும். இந்த மலர்தல் நிகழ்வே தியானம். இந்த அற்புதமான நிகழ்வானது நிகழ்வதற்கு சிறப்பான இடமோ காலமோ சிறப்பான நேரமோ மலையோ காடுகளோ தேவை கிடையாது. ஒவ்வொருவருக்கும் அவரவர் மூச்சே குருவாக இருந்து வழிநடத்தி செல்லும். எண்ணங்களற்ற சலனமில்லாத ஆழ்நிலை தியானத்தன்மையை உணரும் வரை பயிற்சியும் முயற்சியும் பொறுமையும் தேவைப்படுகிறது. ஒன்று ரெண்டு நாட்களிலேயே இது சாத்தியம் கிடையாது. அதற்கு உங்களுக்கு ஒரு வைராகியம் வேண்டும். நீங்கள் ஒரு முறை அந்த தியானத்தன்மையில் லயித்து பிரபஞ்சத்திடம், இறை சக்தியிடம் தொடர்பு கொண்டு உங்கள் ஆத்மார்த்தமான அன்பினை வெளிப்படுத்தும் போது, உண்மையான தியானத்தன்மையை நீங்கள் உணரும்போது, அண்டமும் பிண்டமும் வேறில்லை என்பதை உணர்ந்து பிரபஞ்சத்துடன் இரண்டர கலந்து விடுவீர்கள். இறுதியில் பிரபஞ்சம் மட்டுமே மிஞ்சும். நீங்கள் காணாமல் போய்விடுவீர்கள். நான் என்ற ஆணவம் அழிக்கப்பட்டு இருக்கும். இந்த நிலையில் உங்கள் ஆன்மாவானது கடவுள் தன்மைகளால் நிறைக்கப்பட்டு இருக்கும். அன்பும் ஆனந்தமும் நன்றி உணர்வும் அமைதியும் கருணையும் அதில் நிறைந்திருக்கும். இப்போது உங்களுக்கு தேவைப்படும் அனைத்தும் நீங்கள் கேட்காமலேயே பிரபஞ்சமானது அள்ளி வழங்க ஆரம்பிக்கும். என் அன்பு உறவுகளே, நதிகள் பல இடங்களிலிருந்து ஓடி வந்து இறுதியில் சமுத்திரத்தில் கலந்துவிடும். அதே போலத்தான் யோகம், தியானம், ஈர்ப்பு விதி, அறிவியல், ஆன்மீகம் என பல வழிகளிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் பயணப்பட்டாலும் போய் சேருமிடம் ஒன்றுதான். இந்த ஒரு புரிதலே ஞானமடைதல், முக்திக்கான வழி. எல்லா இடமும் நிறைந்த பிரபஞ்ச சக்தியை நாம் இருக்கும் இடத்திலிருந்து கொண்டே நம் ஆன்மாவில் உணரும் கலையே தியானம். தினமும் நம் ஐம்புலன் வழியே சக்தியானது விரயமாக்கப்படுகிறது, வீணாக்கப்படுகிறது. கண்களால் பார்ப்பது, காதால் கேட்பது, வாயால் பேசுவது என நம் செயல்கள் மூலம் சக்தியானது வீணாக்கப்படுகிறது. நாம் செய்யும் எல்லா செயலும் அவசியமான, நமக்கு தேவையான செயல்கள் கிடையாது. அப்படி வெளியுலகில் தேவையில்லாமல் வீணாக்கும் சக்தியை உள்முகமாக திருப்புவதே தியானம். தூங்கும்போது நமக்கு கிடைக்கும் சக்தியை நாம் விழிப்போடு இருக்கும்போது உணர்வதே தியானம்.
வார்த்தைகளற்று வாழ்வதே தியானம். ஏதோ ஒன்றை அடைய எதையோ செய்வது தியானம் அல்ல. இப்பொழுது இந்த கணம் அனைத்திலும் மகிழ்ச்சியாக இருத்தலே தியானம். நீங்கள் உங்களிடம் காதல் கொண்டிருப்பதுதான் தியானம்.
அமைதியாக, மகிழ்ச்சியாக கடந்த காலத்திலும் எதிர்காலத்திலும் நீங்கள் பயணப்படாமல் நிகழ்காலத்தில் விழிப்புணர்வுடன் இருக்கும்போது தியானம் மலர்கின்றது. எனவே தியானியுங்கள், தியானத்தன்மையை உணருங்கள், காட்சிப்படுத்துங்கள், உங்கள் சொந்த வாழ்க்கையை உருவாக்குங்கள், பிரபஞ்ச சக்தியுடன் தொடர்பு கொள்ளுங்கள், உள்முகமாக பயணப்படுங்கள். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பு உறவுகள் ஒவ்வொருவரும் வாழ்க வளமுடன், நலமுடன், அன்புடன். கோடான கோடி நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆன்மத்தோழி அன்பிற்கினியாள்.